Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவமே காத்திருந்தது. சில நேரங்களில் நம்ம பக்கத்தில் நடக்கிற விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது தான். ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது, அவர் போனதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு பெரிய யானை நடந்து வருது. கூட்டமாக இருக்கிற யானையாவது கொஞ்சம் அமைதியாக இருக்கிறோம். ஆனால் ஒத்த யானை எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும்னு நமக்கு தெரியும்ல. ரொம்ப வேகமாக ஓடி வந்திருக்கு. ஆனால் ஆள் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது குரங்குகள். இந்த இடத்துல நிறைய குரங்குகள் புதுசாக வந்ததுனால அந்த குரங்குகளை விரட்டுறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. இது விரட்டி விட்டால் தான் வீட்டுக்குள்ளே போக முடியும். ஆனால் அந்த குரங்குகள் எல்லாம் கடைசியில் இந்த ரெண்டு பேரையும் ரவுண்டு கட்டி சுத்த ஆரம்பிச்சிருக்கு. குரங்கு தானே அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போயிடவே கூடாது. ஏன்னா ரொம்ப சேட்டை பிடிச்ச குரங்குகள் மேலே ஏறி கடிக்கவும் செய்யும். இது ஒரு ராத்திரி நேரம், அதனால எல்லாருமா சேர்ந்து பயங்கரமா கத்தி எடுத்து எல்லாத்தையும் விரட்டி விட்டுருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த குட்டி பன்றியை பிடிக்கிறதுக்காக மெதுவா சேரை தூக்கிட்டே நடந்து போறாரு. நேரா வேகமா போனா இந்த பெரிய பன்றி உடனே பின்னாடியே ஓடி வரும். அதுக்கு தெரியாம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி வித்தியாசமா ஐடியா பண்ணி பக்கத்துல போனாரு. ஆனாலும் அது மேய்ஞ்சிட்டு இருந்தாலும் அதோட கண்ணு ஃபுல்லா இங்கதான் இருந்திருக்கு. வேகமா ஓடி வந்து அவரை முட்டியே தள்ளிடுச்சான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது வயலுக்குள்ள நுழைஞ்ச ரெண்டு யானைகளை தான். இந்த ரெண்டையும் விரட்டுறதுக்கு கத்துனதுனால இந்த ரெண்டும் குடுகுடுன்னு ஓடுது. யானை பாக்குறதுக்கு குண்டா இருக்கு, அதனால மெதுவா தான் ஓடும். அதால ஓட முடியாது அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப பெரிய தப்பு. ரொம்ப வேகமாவே ஓடுமா. யானை ஓடி வந்தா அதோட ஓட்டத்துக்கு முன்னாடி யாரும் ஈடு கொடுக்க முடியாது. ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது பூமா. தமிழ்ல இதுக்கு மலை சிங்கம் அப்படின்னு பேரு. பாக்குறதுக்கு சிங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஆனா அதோட முகம் மட்டும் பூனை மாதிரி இருக்கும். பெரிய உருவத்தோடு இருக்கிற காட்டு பூனை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல நிறைய பூமாக்கள் இந்த இடத்த சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. பொதுவாகவே இது மலைப்பகுதியோட ஒட்டி இருக்கிற காடுகள்ல தான் வாழுமா. ஜம்ப் பண்ணி போறது இதோட பெரிய திறமைன்னு சொல்லலாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது சிங்கம். சிங்கத்திலே நிறைய வகைகள் இருக்கு. இது ஒரு பார்பேரியன் சிங்கம் மாதிரி நிறைய அடர்த்தியான முடியோடு இருக்குது. இது ஒரு அழிந்து போன இனம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட உடம்புல முக்காவாசி இடத்துக்கு முடி நிறைஞ்சு இருக்குமா. அது நடந்து போற ஸ்டைலே வேற மாதிரி இருக்குல்ல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது போலார் பியர், பனிக்கரடி தன்னோட குட்டிகளோட சேர்ந்து இந்த இடத்துக்கு நடந்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு ராத்திரி நேரம். மேலிருந்து ஒருத்தர் கத்துனதுனால அவரை பார்த்து உருமிட்டு தன்னோட குட்டிகளையும் கூட்டிட்டு வேகமா அங்கிருந்து போகுது. பனி பிரதேசத்தோட ராஜா அப்படின்னு இந்த பனிக்கரடியை தான் சொல்லுவாங்க. அடுத்ததான் இந்த வீடியோல வயல் பகுதியில டிராக்டர் ஓட்டிட்டு வரதை தான் பாக்குறோம். திடீர்னு இந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய கூட்டமே கிளம்பி போகுது. எல்லாமே காட்டு பன்றி தான். வயல் பகுதிக்குள்ள நுழையிற அந்த காட்டு பன்றிகள் அந்த வயலையே மொத்தமா நாசம் பண்ணிருமா. ஏதோ ட்ரெயின் மாதிரி லைனா போயிட்டு இருக்கல, இத்தனை காட்டு பன்றிகள் ஒரு வயலுக்குள்ள நுழைஞ்சா அதோட கதி தான் என்ன. வண்டி சத்தம் கேட்டு எல்லாம் காட்டை பார்த்து ஒரே ஓட்டமா ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது சிட்டிக்குள்ள கூட்டமா தெரியிற நிறைய குரங்குகள். இந்த குரங்கு உருவத்துல கொஞ்சம் சின்னதா தான் இருக்கும். அதனால பாக்குறதுக்கு குட்டி குரங்கு மாதிரி தெரியும். இது நல்லா சேட்டை பிடிச்ச குரங்கு. இந்த லேடி சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால எல்லாமே ஒரே இடத்துல வந்து ஆஜராயிருக்கு. குரங்கு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல அமைதியா இருந்தா அதுவே நம்ப முடியாத விஷயம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒருத்தர் ஜூஸ், ஸ்நாக்ஸ் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நீச்சல் குளத்துல குளிக்கிறதுக்காக போயிருக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள இதை பார்த்த இந்த குரங்கு வேகமா வந்து பிளேட்ல இருக்கிற அவ்வளோ கிரேப்ஸையும் சாப்பிட்டு முடிச்சிருக்கு. மொத்த பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு கிளாஸ் ஜூஸையும் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சு குடிச்சிருக்கு.
அவ்வளோதான், வந்த வேலை முடிஞ்சது. இனி ஏதாவது டேபிளில் மிச்சம் இருக்குதான்னு தேடி பார்த்துட்டு இருக்குதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய பாம்பு நுழைஞ்சிருக்கு. இவ்வளோ நீட்டான இடத்துல கூட அந்த பாம்பு வருமா? பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. ரூமுக்குள்ளே வந்து அந்த பாம்புக்கு எங்கே போய் ஒளியுறதுன்னு தெரியல. கடைசியில் அந்த மூலையில் போய் தஞ்சமாயிருக்கு. அது பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. நம்ம ஊரில் பாம்பு பிடிச்சதுக்கு அப்புறம் தான் சாக்கெடு பையெடு அப்படின்னு அதுக்கப்புறம் தான் பையெல்லாம் தேடுவோம். ஆனால் இவர் கையோட பையே கொண்டு வந்திருக்கிறாரு. கம்பியோடு சேர்ந்து இந்த பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் போல. பாம்பு அப்படியே பைக்குள்ளே தூக்கி போட்டு ஒரே சுருட்டா சுருட்டிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்ல நடந்து போகிற சிறுத்தை தான். அந்த சிறுத்தை நடந்து போகிற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்குல்ல. சுற்றி நிற்கிற எல்லாரும் மிரண்டு தான் நிற்கிறாங்க. ஆனாலும் அதை வீடியோ ஃபோட்டோ அப்படின்னு எல்லாம் ஷூட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. சிங்கம், புலி, சிறுத்தை, ஜாகுவார் இதெல்லாம் நடந்து வர தோரணையே கம்பீரமாக தான் இருக்கும். காரணம் அது காட்டில் இருக்கிறதுனால எப்பவும் அலர்ட்டாக இருக்குமா. இது இங்கே தூரத்துல இருந்து ஒருத்தர் வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு மூலையில போய் ஒதுங்கி இருக்கிற மொத்த முதலைகள். இது ஒரு முதலை பண்ண ஏன் எல்லா முதலைகளும் ஒரே செவுரில் போய் ஒட்டி இருக்குதுன்னு தெரியல. இது எல்லாத்தையும் பிரிச்சு விடுறதுக்காக தான் இவர் வந்திருக்கிறாரு. தள்ளி விட்டதும் எல்லாம் ஓடி போகுது. ஊந்து விளையாடுறதுக்கு பெரிய இடமே இருக்கு. ஆனாலும் வேண்டாம் அப்படின்னு எல்லாம் ஏன் மூலையில ஒதுங்கி இருக்குன்னு தான் தெரியல. கோழி பண்ணையில கோழியை பிடிக்க போகும்போது நம்மளை கறி வைக்க போறாங்க அப்படின்னு எல்லா கோழியும் ஒதுங்கிக்குமா. அந்த மாதிரி தான் அந்த முதலைகள் பண்ணுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல நிலா வெளிச்சத்துல படுத்திருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். இந்த சிங்கம் திடீர்னு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சிருக்கு. நல்ல பயங்கரமான இடி சத்தத்தோட மின்னல் வெளிச்சம் இது பக்கத்துல வந்துட்டு போயிருக்கு. அதுக்காக தான் இவ்வளோ வேகம். இந்த பெண் சிங்கமும் வேகமா இது பக்கத்துல ஓடி வந்திருக்கு. இந்த வெளிச்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு தான் இந்த ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா இருந்த ரோடு திடீர்னு ஒரே நிமிஷத்துல காணாம போனதை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு நம்பவே முடியல. நிறைய கார், பைக் எல்லாமே இதுல தான் போயிட்டு இருக்கு. ஒரு நிமிஷத்துல இப்படி மாறி போச்சு இந்த இடமே. இதுல ரோட்டுக்கு கீழே ஆறு மாதிரி நிறைய தண்ணி வேற ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.